ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் கிராஃபின் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? கிராஃபின் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ள கார்பனோட ஒரு புற வேற்றுமை வடிவமாகும். இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹெக்ஸகோனல் ஸ்ட்ரக்சராக இருக்கும். இப்போ வந்து ஹனி பீயோட அந்த ஹோம், அதாவது அதோட கூடு வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி உள்ள ஸ்ட்ரக்சரில் தான் இந்த கிராஃபின் இருக்கும். இந்த நம்ம உலகத்துலேயே வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அந்த தனிமங்கள்லேயே வந்து திக்னஸ் ஆனது பார்த்திங்கன்னா இந்த கிராஃபின் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அணு அளவு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வந்து ஆட்டம் அப்படின்னு சொன்னாலே அது ரொம்பவே இது சின்னது, அந்த அளவு தான் என்னது இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சதுர அடியின் எடை எவ்வளோ இருக்கும்? 0.77 மில்லிகிராம் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் வந்து இப்போ கண்டுபிடிக்கப்பட்டுள்ள சேர்மங்களே வலிமையானது ஸ்ட்ராங்கஸ்ட்டு காம்பவுண்ட்ஸும் இதுதான். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா அயன், அதாவது இரும்பை காட்டிலும் வந்து 100 முதல் 300 மடங்கு எப்படி இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் ஒரு வந்து என்னது பெஸ்ட் கண்டக்டர் அதான் கொடுத்துருக்காங்க. அறை வெப்பநிலையில் இது வந்து ஒரு மிக சிறந்த வெப்ப கடத்தியாக இருக்குது. அப்புறம் வந்து இதை வந்து நம்ம இந்த இருக்கு இல்லையா கிராஃபினை வந்து 0.335 நானோமீட்டர் இடைவெளியில் வந்து மேலே மேலே வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா வந்து அடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிராஃபைட் கிடைக்குது. அந்த கிராஃபைட்டில் வந்து என்னது வலிமை குறை, அந்த அடுக்குகள் வந்து எப்படி வந்து பிணைக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா வாண்டர்வால்ஸ் அந்த ஃபோர்ஸ்னால நம்ம படிப்போம் இல்லையா, van der Waals force of attraction, இதனால தான் இதில் இருக்கிற அந்த அடுக்குகள் வந்து பிணைக்கப்பட்டிருக்கு.